அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் 11. அவள் மேலும் சரியாமல் தேவன் அவன் இடுப்பில் கை வைத்து தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்த அவன் கையை உதறி விலகிய செல்வி அவனை பார்த்து நெருப்பாய் தகித்தபடி, யார் மேலே கை வைக்கிற, இன்னொரு வாட்டி என் மேலே கை வச்ச ஒரே சீவா சீவிடுவேன் என்று சாப்பாட்டு கூடையில் இருந்த அருவாளை எடுத்து காட்டினான். ச்சே, இப்படி பிடிச்சு இழுத்துட்டோமே என்று மனதுக்குள் சங்கடப்பட்டு நின்ற தேவன் அவள் அருவாளை எடுத்து காட்டியது வீம்பு தலை தூக்க, ஓ மேடம் அருவாள்லாம் பாதுகாப்புக்கு எடுத்து வர்றீங்களா என்றவன் அருவாள் வைத்திருந்த கையை பிடித்து முறுக்கி அவள் முதுகு பக்கமாக வளைத்து அவளையும் திருப்பி தன் நெஞ்சில் சாய்த்து, இப்போ என்னடி பண்ணுவ, எங்க என்னை சீவு பார்க்கலாம் என்று அவளிடம் சவால் விட்டவன் அவள் கூந்தலில் இருந்து வந்த ஒரு விதமான மணத்தில் லேசாக சொக்கிப்போய் அவள் தலையில் தன் முகத்தை அழுத்தினான். அவனிடம் தனது வீரம் பலிக்கவில்லை என்றதும் கொஞ்சம் பயந்த குரலில், இதோ பார், என் கையை விட்டுடு, இல்லைன்னா கத்தி யாரையாவது கூப்பிடுவேன் என்றாள். அவள் பயந்து விட்டாள் என்றதும் தனது பிடியை கொஞ்சம் தளர்த்தியவன், என் கேள்விக்கு பதில் சொல்லு, உன்னை விட்டுறேன் என்று குனிந்து அவள் காதருகே சொன்னான். நீ என் கையை விடு, கை வலிக்குது என்று கெஞ்சினாள் செல்வி. தனது பிடியை தளர்த்தி அவளை தன் பக்கமாக திருப்பியவன் கையை மட்டும் விடாமல் பதில் சொன்னாதான் விடுவேன் என்றான். நீ இன்னும் கேள்வியே கேட்கலையே, அப்புறம் என்னத்தை பதில் சொல்றது என்று சலித்து கொண்டவளை ரசித்தவாறு, ஏன் நீ ஒன்றரை மாசமா கயறு ஆலைக்கு வேலைக்கு வரவில்லை என்று கேட்க அவனிடமிருந்து தன் கையை விடுவித்து கொள்ள முயன்றபடி, இதென்ன கேள்வி, அங்கே வேலை செய்ய எனக்கு பிடிக்கல, அதனால் வரல பட்டென்று பதில் சொன்னாள். அதான் ஏன் பிடிக்கல, ஒரு வருஷமா அங்கே தானே வேலை செய்துக்கிட்டு இருந்த, இப்போ மட்டும் என்னாச்சு என்றவளின் குரலில் ஏதோ ஒன்று அவளை நிமிர்ந்து பார்க்க வைத்தது. அவன் என்ன இருக்கு என்று கண்டுபிடிக்க முயன்றபடி, நீங்கள் எங்கள் ஐயாவுக்கு சண்டைக்காரவுக, அதனால் உங்கள் ஆலைக்கு வேலைக்கு வரமாட்டேன் என்று தீர்மானமாக சொன்னவளை பரிதாபமாக பார்த்தவன், எங்களுக்கும் உங்கள் ஐயாவுக்கும் தானே சண்டை, உனக்கும் எனக்கும் இல்லையே, மரியாதையாக நாளையிலிருந்து வேலைக்கு வா என்று அதிகாரம் செய்தவனை முறைத்தாள் செல்வி. இந்த அதிகாரமெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, நான் சொன்னா சொன்னதுதான் என்றவள் அவளை உதறிவிட்டு வேகமாக முன்னால் நடக்க அவள் பின்னாலேயே ஓடி வந்த தேவன், இதோ பார் செல்வி, இப்போதான் உன் ஐயாவுக்கும் என் தங்கச்சிக்கும் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்களே, அப்புறம் என்ன, நீ வேலைக்கு வா என்று சமாதானமாக பேசினான். கல்யாணம் பண்ணிட்டா நீயும் உன் அண்ணனும் பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? மாடு திங்கிற தீனிக்கு நெருப்பு வச்சிங்களே ச்சே என்றவளை மறுபடியும் பிடித்து நிறுத்தி, அது அப்போ ஏதோ கோபத்தில் பண்ணது, இப்போலாம் நான் எதுவுமே செய்கிறதில்ல, அது உனக்கே தெரியும் செல்வி என்ற நயத்தோடு வந்தான். ஏன் பொய் சொல்கிற, முந்தாநாத்து உன் வீட்டு வாசப்படியில் வச்சு என் முடியை பிடிச்சு இழுத்து தள்ளினியே, மறந்து போச்சா நக்கலாக கேட்டாள்.
அது நீ ஆலைக்கு வரலன்னு கோவத்துல அது மாதிரி பண்ணேன். ஏன் எனக்கு உன்னை தொட உரிமை இல்லையா என்று அவளை கூர்மையுடன் பார்த்து கேட்டவனை நேராக பார்த்து உனக்கென்ன உரிமை இருக்கு? 2 மாசத்துக்கு முந்தியாவது நீ எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி. இப்போ அந்த சம்பந்தம் கூட நமக்கு இல்லை. இங்கே பாரு, நான் இனிமே உன்னோட வேலைக்கு வரமாட்டேன். உங்கள் சகவாசமே வேணாம். அங்கே வேலை செய்கிறத விட எங்கள் ஐயா வீட்டில் பாத்திரம் கழுவலாம். அதனால் என் வழியை விட்டு உன் வேலையை போய் பார். நான் எங்கள் அப்பாருக்கு சோறு எடுத்துக்கிட்டு போகணும் என்றவளை அவ்வளவு தானா என்பது போல் பார்த்தவன் வழியை விட்டு ஒதுங்கி நிற்க அவன் மேலும் தகராறு செய்யாமல் சட்டென்று நகர்ந்ததும் செல்வி அவன் முகத்தை பார்த்துவிட்டு தன் வழியே போனாள். செல்வி நாலடி நடந்திருக்க மாட்டாள். செல்வி, நான் கூட காலையிலேருந்து சாப்பிடல. வீட்டில் எங்கள் அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டு எங்கள் அண்ணன் போயிட்டான். அம்மாவும் அப்பாவும் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் சாப்பிடாம சுற்றிக்கிட்டு இருக்கேன் என்று தேவன் பரிதாபமாக சொன்னதும் போனதை விட 2 மடங்கு வேகத்தில் திரும்பியவள் ஐயோ ஏன் இன்னும் சாப்பிடல? தம்பியை பார்த்ததும் பெத்த பிள்ளைய மறந்துட்டாங்க பத்தியா? ச்சே, வீட்டில் எதுவுமே செய்து வைக்காம ஆத்தா வீட்டுக்கு போகிறது, உன்னை பட்டினி போட்டுட்டு அங்கே போய் உங்கள் அப்பாவும் அம்மாவும் கறி மீனுன்னு திங்கிறாங்க என்ற படபடவென்று பொரிந்து தள்ளியவள் அவனை நெருங்கி நீ கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கியா? நான் எங்கள் வீட்டுக்கு போய் இருக்கிறத போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கேட்க இவ்வளவு நேரமாக வீராப்பாக பேசியவள் பசி என்றதும் ஒரு தாயாய் கருணை காட்டியதை பார்த்ததும் ஆஹா இதுதான் என் செல்வி என்று மனதுக்குள் கர்வப்பட்டவன் ஏன் நீ கையில் வச்சிருக்கிற கேரியரில் சாப்பாடு தானே இருக்கு, அதை போடேன் செல்வி என்றான். இது எங்கள் ஐயா வீட்டு சாப்பாடு, நீ தான் அவங்களுக்கு சொந்தக்காரனாச்சே, அப்புறம் எப்படி சாப்பிடுவே என்று கவலையாக கேட்டவளை பார்த்து நீ கொடுத்தா சாப்பிடுவேன் செல்வி என்றான் தேவன். அவன் குரலில் இருந்த வித்தியாசம் செல்வியை தலைகுனிய வைத்தது. கால் கட்டை விரலால் தரையை துளைத்தபடி சரி வா சாப்பிடு என்றவள் ஒரு மர நிழலில் கூடையை வைத்துவிட்டு இலையை எடுத்து வைத்துவிட்டு கேரியரை எடுத்தாள். ஐயோ குடிக்க தண்ணி இல்லையே என்றவளிடம் இரு என் பைக்கில் ஒரு தண்ணீர் கேன் இருக்கு எடுத்துட்டு வாரேன் என்ற தேவன் பைக் இருந்த இடத்தை நோக்கி ஓடினான். என்கிட்ட மட்டும் ஏன் இவ்வளவு உரிமை எடுத்துக்கிறானா என்ற குழப்பத்தோடு கேரியரை பிரித்து தயாராக எடுத்து வைத்தாள். தண்ணீர் கேனுடன் வந்து அமர்ந்தவள் உங்க அப்பாவுக்கு சாப்பாடு செல்வி என்றான். அது டானு 12 மணிக்கெல்லாம் எங்க ஆத்தா எடுத்துக்கிட்டு போயிருக்கும். இந்நேரம் எங்கள் அப்பாரு சாப்பிட்டு இருக்கும். இது நைட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்த்தான் சாப்பிடும் என்றபடி இலையில் சோத்தை பரிமாறினாள். தேவன் அகோர பசியில் அவசர அவசரமாக சாப்பிட்டான். அவன் பட்டினியின் கைவண்ணத்தில் உணவு அமிர்தமாய் இறங்கியது. மீனை பதமாக பொரிக்க எங்கள் அம்மாச்சி அடிச்சுக்க ஆளே கிடையாது என்று பெருமை பேசியபடி சாப்பிட்டவனை பார்த்து கலுக்கென்று சிரித்த செல்வி ஐயோ மீன் நான் தான் பொரிச்சது என்றதும் என்னது நீயா செய்த என்று ஆச்சரியப்பட்டவன் அதற்கு மேல் பேச நேரமில்லாது சாப்பிடுவதில் இறங்கினான். அவன் அறக்க பறக்க சாப்பிடுவதை பார்த்ததும் கண் கலங்கி போன செல்வி இம்புட்டு பசியை வச்சுக்கிட்டு வந்ததிலிருந்து ஏன் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்த, சாப்பாடு வேணும்னு சொல்ல வேண்டியது தானே என்று அக்கறையாக கேட்டவளை நிமிர்ந்து பார்த்த தேவன் இந்த பசியை இன்னும் கூட என்னால் தாங்க முடியும் செல்வி. ஆனால் என் ஆலையில் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல செல்வி. இப்போல்லாம் நான் சரியாகவே ஆலை பக்கம் போகிறதில்ல தெரியுமா?
என்னை உனக்கு புரியவே இல்லையா என்று தேவன் வருத்தமாக சொல்ல செல்வி தன் முழங்காலில் முகத்தை அழுத்திக் கொண்டு உங்களுக்கும் ஐயாவுக்கும் சண்டை வந்ததும் எவ்வளவோ பேர் உங்க ஆலை வேலைக்கு வராம நின்னுட்டாங்க. இதுல நான் மட்டும் என்ன ஒஸ்தி என்று சன்னமாக கேட்டாள். சாப்பிட்டு முடித்து எழுந்து கை கழுவியவன் மறுபடியும் வந்து அவள் அருகில் அமர்ந்து எனக்கு நீ யாருன்னு உனக்கு தெரியலையா செல்வி என்று கிசுகிசுப்பாக கேட்க செல்வி பதிலே சொல்லாமல் பாத்திரங்களை கூடையில் அடுக்கிக் கொண்டு எழுந்தாள். தேவன் எழுந்திருக்காமல் அவள் கையை பிடித்து அவளை நகர விடாமல் பதில் சொல்லிட்டு போ செல்வி என்றான். இம்முறை கையை விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்யாமல் உனக்கு நான் யாரென்று எனக்கெப்படி தெரியும் என்று பதில் கேள்வி கேட்டாள். அது உனக்கு தெரியும். நான் கேட்டது முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில். ஆலைக்கு வருவியா மாட்டியா? செல்வி அவன் முகத்தை பார்க்காமலே ம்ஹும் வரமாட்டேன் என்று கூந்தல் சிலுப்பி முன் நெற்றியில் விழ தலையசைத்தாள். அப்ப இவ்வளவு நேரம் எனக்கு சாப்பாடு போட்டது என் கூட பேசினதெல்லாம் சும்மாதானா? தேவனின் குரலில் நிராகரிக்கப்பட்ட கோபம். அது பசி பசின்னு சொன்ன அதனால போட்டேன். அப்ப அவ்வளவுதான் என்றவன் சற்று நேரம் கழித்து சரி போ, இனிமே நான் உன் வழியில வரவே மாட்டேன் சொல்லிவிட்டு தனது பைக்கை நிறுத்தியிருந்த இடத்துக்கு விறுவிறுவென போனான். கொஞ்ச நேரம் வரை சென்ற செல்வி மறுபடியும் திரும்பி ஓடி வந்து அவன் பைக்கை ஸ்டார்ட் செய்யும் முன் சாவியை எடுத்துக்கொண்டு இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இம்புட்டு கோவப்படுற? இத்தனை நாளாக வேலைக்கு வராமல் இருந்துட்டு இப்போ திடீர்னு நான் வேலைக்கு வந்தால் பார்க்குறவங்க தப்பாக நினைக்க மாட்டாங்களா என்று சொல்லி குரலில் அவனிடம் திரும்பி கேட்டாள். பைக்கில் இருந்து இறங்கிய தேவன் அப்போ நான் உன்னை எப்படி பார்க்குறது, நீ அதுக்கு ஒரு வழியை சொல்லு என்றான். குறும்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்த செல்வி ஐயோ என்னமோ இத்தனை நாளாக என்னைய பார்க்காதது மாதிரி சொல்கிறியே, அதான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சாக்கில் என் பின்னாடியே வர்றியே, அதே மாதிரி பார்த்துட்டு போக வேண்டியது தானே, இப்போ மட்டும் என்னமோ புதுசாக என்கிட்ட கேட்குற என்று அவன் கண்களை பார்த்து கேட்க மாட்டிக்கொண்ட அவஸ்தையில் நெளிந்த தேவன் அது உன்னை ஆளையை பார்க்க முடியாமல் அந்த மாதிரி வந்தேன், ஆனால் எனக்கு அது போதாதே என்று கெஞ்சினான். போதாதுன்னா இன்னும் என்ன வேணும்? செல்வியின் குரல் அவளுக்கே கேட்கவில்லை. எனக்கு நிதமும் உன் கூட பேசணும், இப்படி கொஞ்ச நேரமாவது உன் முகத்தை பக்கத்தில் இருந்து பார்க்கணும் என்று காதலோடு பிதாட்டினான் தேவன். இருவரும் இதுவரை நேரடியாக காதலை சொல்லிக்கொள்ளவில்லை தவிர ஒருவர் மனது மற்றவருக்கு தெரியும். தேவன் கவனித்துக் கொள்ளும் ஆலையில் வேலைக்கு சேர்ந்த போது அங்கு வேலை செய்யும் மற்ற பெண்களைப் போலத்தான் செல்வியும். நாளாக நாளாக அவளின் துடுக்குத்தனமான பேச்சும் சுறுசுறுப்பும் தேவனை பெரிதும் கவர அவளிடம் சும்மாவேனும் ஏதாவது பேச்சு கொடுத்தான். பெரிய கண்களை விரித்து நெற்றியில் வந்து கற்றையாக கூந்தல் விழ தலையை இப்படியும் அப்படியும் ஆட்டியபடி பேசும் அவள் அழகைக் கண்டு மயங்கி நிற்பான். அவன் தன் காதலை உணரும் தருணத்தில் தான் குடும்பத்தில் தகராறு வந்து செல்வி வேலைக்கு வராமல் நின்று போனாள். அவளை காணாமல் தவித்து அவள் போகுமிடமெல்லாம் மறைவாக அவனும் பின்னால் போவான். அப்படித்தான் அன்றும் அவளை தேடி எங்குமே இல்லை என்றதும் பயங்கர கோபத்தோடு தன் வீட்டுக்கு போனவன் அங்கே செல்வி நாட்டாமை பண்ணி கொண்டு இருக்க அவளை பார்க்க முடியாத ஆத்திரத்தில் கூந்தலை பற்றி இழுத்து, ஆனால் அதற்காக தேவன் வருந்தவே இல்லை. எனக்கு உரிமை இருக்கு, நான் பண்ணுவேன் என்று நினைத்தான். இன்று அவளின் இரண்டடி ஒன்று முடிவு தெரிந்தே ஆக வேண்டும் என்றுதான் பின்னாலேயே வந்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.